ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை ஜனவரி முப்பது தை மாத பிரதோஷம். இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு சில மந்திரங்களை நம்ம வந்து கூறி வழிபடணும். அப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். அந்த ஒரு மந்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். அதே நேரத்துல இது தை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம். இந்த தை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல நம்ம சில வழிபாடுகள், சில மந்திரங்கள், சில பூஜைகள் செஞ்சோம் அப்படின்னா அது பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில வழிபாடுகளாக இருக்கும். மற்ற பிரதோஷங்களை விட இந்த தை மாதத்துல வருகின்ற பிரதோஷங்களுக்கு அதிக சக்தியானது இருக்குமா. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல்ல பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமான் நந்தி பகவானுடன் பூமியை சுற்றி வந்த ஒரு நாளா கருதப்பட்டு வருகிறது. தேவர்களின் வேண்டுதல்களும் நேரடியாக கேட்கப்படுகின்ற ஒரு நேரமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட தேவர்கள் கேட்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை சிவபெருமான் கோவிலுக்கோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலோ அமர்ந்து சிவபெருமானிடம் இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுடைய நினைத்த காரியங்கள், உங்களுக்குள்ள பிரச்சனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள், உங்க நீங்க கேட்க வேண்டியது அனைத்தையும் நீங்க சிவபெருமானிடம் கேளுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு மந்திரத்தை கூறி நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை நிச்சயமா சிவபெருமான் ஏற்றுக் கொடுப்பார். அதுலேயும் இந்த thai matha pradosham கர்ம கணக்குகளை மாற்றக்கூடிய ஒரு பிரதோஷமாக இந்த தை மாத பிரதோஷமானது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு பிரதோஷ நாள்ல நீங்க சிவபெருமானிடம் கேட்கக்கூடிய சில விஷயங்களுக்கு உங்களுடைய கர்ம கணக்குகளை கணக்கு போட்டு உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக சிவபெருமான் இந்த ஒரு நாள்ல தாண்டவமாடுவார். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல உங்களுக்கான நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே பெரிய அளவில் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த நாள்ல சில மந்திரங்கள் சத்தமாக சொல்லப்படுவதற்காக கிடையாது. மனதிற்குள் கரைய கரைய மெதுவாக நீங்க சொன்னாலும் அதனுடைய சக்தி பல மடங்கு இருக்கும். அதனாலதான் இந்த ஒரு மந்திரம் பலருக்கும் தெரியாம குரு பரம்பரையில் மட்டுமே சொல்லப்பட்டு வந்த ஒரு மந்திரமாக கருதப்படுகிறது. இது காஞ்சி மகான் அனைத்து பக்தர்களிடமும் எளிதாக கூறியிருக்கிறார். இந்த ஒரு மந்திரம் முன்னாள் காலத்துல வாழ்கிற யாருக்குமே தெரிந்திருக்காதுங்க. ஏன் முனிவர் அவர்களுக்கு கூட தெரிந்திருக்காத ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். பெரிய பெரிய பரம்பரை சொத்துக்களும் பரம்பரை குருவாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே சொல்லப்பட்ட ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் இந்த ஒரு நாள்ல கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது இருக்கும். எப்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா பிரதோஷ நேரம்னு அழைக்கப்படக்கூடிய மாலை நேரம். மாலை நேரத்துல நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். அதற்கப்புறமா சிவனுக்கு விளக்கு ஏத்தணும். சிவனுக்கு கோவில்கள்ல விளக்கு ஏத்தினதுக்கு அப்புறமோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் கூட சிவனை நீங்க மனதார நினைத்து சிவனுக்கு ஒரு விளக்கை ஏத்திட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இருபத்தோரு முறை கூறணும். இதை நீங்க வீட்டிலும் செய்யலாம், கோவிலுக்கு சென்றும் செய்யலாம். ஆனா இதை நீங்க செய்யும் பொழுது அமைதியான இடமாக இருக்கணும். சிவபெருமானுடைய அந்த மந்திரங்களும் சிவபெருமானும் உங்களுக்கு முன்பாக இருப்பது மாதிரி இருந்து அதற்கப்புறமா இந்த ஒரு மந்திரங்களை நீங்க கூறணும். அப்படி கூறி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களானது இருக்கும்.
இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய கை கால்களை கழுவி சுத்தமாக இருக்கணும். குளித்திருந்தாலும் அதற்கப்புறமும் உங்களுடைய கை கால்களை கழுவி கொண்டுதான் நீங்க கோவிலுக்குள்ளேயே செல்லணும். சிவனுடைய படமோ லிங்கத்தோட படமாக இருந்தால் அதையும் நீங்க கோவிலுக்கு எடுத்து சொல்லலாம். இல்லைன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கூட இந்த சிவனோட புடம் பகம் படம் இருந்தாலும் சரி, லிங்கத்தோட புகைப்படம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதையும் உங்களுடைய பூஜை அறையில எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கோங்க. மூடிக்கொண்டு முதல்ல மூணு முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய மனசானது அலைப்பாயாம இருக்கும். என் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையானது இது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்க சக்தி வாய்ந்த அந்த ரகசிய மந்திரத்தை கூறணும். முதல்ல ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க மூணு முறைகள் சிவபெருமானை நினைத்து கூறுங்க. அப்படி நீங்க கூறும் பொழுது, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய மனதானது அவ்வளவு அமைதியை ஏற்படுத்தும். எந்த விதமான பாரங்களும் உங்களுடைய மனதிற்குள் இருக்காது. உங்களுடைய மனசு முக்கியமா அலைப்பாயாது, ஒரே இடத்துல இருக்கும். அதற்கப்புறம் நீங்க அந்த சக்தி வாய்ந்த சிவபெருமானுக்கு யாருமே கூறாத அந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே தவறாம நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். இந்த ஒரு மந்திரம் யாருக்கும் தெரியாத ரகசிய மந்திரம். இந்த மந்திரம் கர்ம நிவர்த்தி, அதனுடன் மனத்தை நம்மளுடைய மனசை மாற்றக்கூடிய மந்திரமாகவும் நம்முடைய தடைகளை கரைக்கக்கூடிய மந்திரமாகவும் ஒரே நேரத்துல மூணு இதுக்கும் இந்த ஒரு மந்திரமானது பயன்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சந்தேகத்துடன் கூறக்கூடாது. தவறாக கூறினாலும் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சிவபெருமான மனதார நினைத்து கொண்டிருக்கணும். சிவபெருமானை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை அவசரம் இல்லாம நம்ம சிவபெருமான மனதிற்குள் வரவைத்து கூறினோம் அப்படின்னா பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது ஏற்படும். எனவே தவறாம இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் கூறி அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் கிரீம் க்ளீம் நமசிவாய கால காலேஸ்வராய என் முன் நிற்கும் தடைகளை உன் திருவடியால் நீக்குவாயாக, என் கர்ம பந்தங்களை உன் அக்கினி பார்வையால் எரிப்பாயாக, என் வாழ்க்கையில் நியாயமான வழியில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க இருபத்தோரு முறைகள் கூறுங்க. இருபத்தோரு முறைகள் நீங்க கூறுனீங்க அப்படின்னா மிக ஒரு சக்தியானது கிடைக்கும். அதே நேரத்தில் நூத்தி எட்டு முறைகள் நீங்க கூறும் பொழுது பிரதோஷ சித்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எனவே எண்ணிக்கையை விட மனசின் ஈடுபாடு உங்களுக்கு மிகவும் முக்கியம். நூத்தி எட்டு முறைகளும் கூறலாம், ஆயிரத்தி எட்டு முறைகள் வரை கூறலாம். நீங்க எண்ணிக்கையை அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். உங்களுடைய மனசை பொறுத்தளவுக்கு ஈடுபாடு வேணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கான ஒரு ஈடுபாடு வேணும். சிவனை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தோட ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்துல கிரீம் அப்படிங்கிறது சிவனோட சக்தியை நமக்குள் ஏற்படுத்தி கொடுக்கும். கிளீம் அப்படிங்கிறது ஈர்ப்பு சக்தி. நீங்க எது வேணும்னு சிவபெருமானிடம் கேட்குறீங்களோ அது நிச்சயமா ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியானது கிடைக்கும். நவசி நமசிவாய அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது சரணாகதி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தையும் கூறுவதற்கான ஒரு வெளிப்பாடாக இருக்கும். இதனால தான் வெளிப்புற தடைகள் மட்டுமல்லாம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பயம், குழப்பம், தாழ்வு மனப்பான்மை அனைத்தையுமே நம்மளை விட்டு கரைப்பதற்காக இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுக்கு படைக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சுமார் ஒரு ஒரு முறை கூறினாலே உங்களுடைய மனதானது ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வந்துவிடும். அதை உங்களுடைய கண்களால் நீங்க உங்களாலேயே அதை வந்து உணர முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை பிரதோஷ நேரத்துல சிவன் கோவிலுக்கு போய் நம்ம கூறி வந்தோம் அப்படின்னா இதனுடைய சக்தி நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பாருங்க. யோசித்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் எப்படியாவது குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு முறைகளும் அதிகபட்சம் நூத்தி எட்டோ ஆயிரத்தி எட்டோ முறைகள் வரை நீங்க கூறுங்க. நிச்சயமா இது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு மந்திரமாக இருக்கும். பிரதோஷ நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறணும் அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னா, நீண்ட நாட்களா இழுபறியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது வரும். வேலை தொழில் தடை மெதுவாக அனைத்துமே விலகத் தொடங்கும். பணவரவு சீராக ஆரம்பிக்கும். காரணமில்லாமல் நமக்குள் ஏற்படுகின்ற பயமானது குறையும். மனதில் நான் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லா விஷயங்களிலும் வரும். அது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எவ்வளவு வேலையும் எவ்வளவு அதிக அளவுல சுமை உங்களுக்கு கொடுத்தாலும் அதை அனைத்தையும் என்னால் தாங்க முடியும், பொறுப்புணர்வையும் என்னால் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால வரும். பலர் அனுபவமாக சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். பிரதோஷம் முடிந்த ஏழு அல்லது இருபத்தோரு நாளுக்குள் ஒரு தெளிவான மாற்றமானது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதுவும் இந்த மந்திரத்தை கூறிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமா அதுவும் சிவனோட கோவில்ல வைத்து சிவனோட சன்னதியில வைத்து சிவனுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறி செல்லும் பொழுது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஏழுல இருந்து இருபத்தோரு நாளுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளாலேயே உணர முடியும். அப்படி இதனை செய்து வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் பயன்பெற்று இருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை முடித்த பிறகு செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான செயல், மந்திரம் முடிந்ததும் கண்களை திறக்காம இதையும் நீங்க உங்களுடைய மனதிற்குள் ஒரு முறை சொல்லுங்கள். நான் என் சுமையை உன் திருவடியில் வைத்து விட்டேன், இனி நீதான் என் பாதை அப்படின்னு இதை மட்டும் நீங்க கூறுங்க. இதுவே முழு சரணாதி சரணாகதி உங்களுக்கு கிடைப்பதற்காக நிச்சயமாக இருக்கும். முக்கியமா இதை இதை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது கோபத்துடன் கூறக்கூடாது, பழிவாங்குகின்ற எண்ணத்துடனும் இந்த ஒரு மந்திரத்தை கூறவே கூடாது. மற்றவங்களுக்கு தீங்கு நினைத்தோ மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைத்தோம் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறுனீங்க அப்படின்னா அதனால எந்த விதமான பயனுமே இல்லாமல் போய்விடும். எனவே முடிந்த அளவுக்கு உண்மையுடன் சிவபெருமானை நினைத்து இந்த பிரதோஷ நாள்ல சிவனுக்கான ஒரு வழிபாடாக நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை சிவபெருமான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை கூறுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் மாற்றி வைப்பார். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.